உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான செய்தியைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறோம், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் எப்படி திறன்பட செய்ய போகிறோம் அந்த வேலையை, ஒரு வேலையில் நம்ம எப்படி திறன்பட இருக்க போகிறோம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையான செய்திகள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் ஒரு ஆணாக இருக்கலாம் அல்லது ஒரு பெண்ணாக இருக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பேருக்குமே ரெண்டு பாலினத்தோட பண்புகளும் தேவைப்படுகிறது. இப்போ நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இரண்டு பண்புகளையும் நீங்கள் எப்படி கையாள போகிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் எவ்வளோ திறமையாக அந்த வேலையை முடிக்கிறீங்க அப்படின்னு இருக்குது. இப்போது ஒரு வேலையை எடுத்து முடிக்கிறதுல ஆண் பண்புகள் அதிகமாக தேவைப்படுது. ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா சட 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 சடன்னு, அதாவது ஸ்பீடாக அந்த வேலையை வந்து செய்து முடிக்கிறதுக்கு ஒரு ஆண் பண்பும், எங்கே இருந்தாலும் சுற்றி நடக்கிற அத்தனை விஷயத்தும் நம்ம லிசன் பண்ணணும், அதுக்கு வந்து பெண் பண்புகளும் தேவைப்படுது. ஒரு தும்பி எப்படி தலை நிறைய கண்களை வச்சு தன்னை சுற்றி நடக்கிற அத்தனை விஷயத்தையும் கேதர் பண்ணுதோ, அதுபோல் நீங்களும் ஒரு வேலையை செய்யும்போது சைமில்டேனியஸாக அந்த வேலையில் மட்டும் ஃபோக்கஸ்டாக இல்லாமல் நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதுலையும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா உங்களால் நிறைய விஷயத்தை வந்து திறன்பட செய்ய முடியும் அப்படின்னு வந்து ரியோ ஒகாவா அப்படின்றவர் சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு ஜப்பானை சேர்ந்தவர். அவரை பற்றி நம்ம இப்போ பேச போகிறது இல்லை. இவர் இந்த விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பூர்வமாக வந்து சொல்கிறாரு. ஸோ அதைத்தான் நம்ம இன்னைக்கு விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வேலையை செய்துக்கிட்டு இருக்கும்போதே உங்களை சுற்றி நடக்கிற விஷயத்தை வந்து நீங்கள் ஏரியல் ஷாட்டில் பார்க்கணும். அதாவது பரந்த கோணத்தில் பார்க்கணும். ஒரு வைட் ஆங்கிள் ஹைட்டில் போயிட்டு வைட் ஆங்கிளில் அப்படி பார்க்கணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குது, பக்கத்தில் என்ன பண்ணுறாங்க, முன்னாடி என்ன நடக்குது, பக்கத்தில் இருக்கவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரெக்டாக கவனித்து செயல்பட்டீங்கன்னா உங்களால் ரொம்ப ஒரு ஸ்பீடாகவும் ஒரு வேலையை மிஸ்டேக் இல்லாமையும் செய்ய முடியும். ஸோ அந்த ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் பல வகையான வேலைகளை நீங்கள் வந்து செய்யணும். அது எப்படி செய்ய முடியும், அது எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் பதில் இருக்குது. இப்போ ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ண போகிறீங்கன்னு ஃபஸ்ட்டு திட்டமிட்டுக்கணும். இப்போ இந்த வேலையை நம்ம செய்ய போகிறோம், ரைட், ஓகே. அந்த வேலையை வந்து உங்களுக்கு நல்லா திறம்பட அழகாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு வேலை தான். அதனால் வந்து நீங்கள் அந்த கை வச்சாலே அந்த வேலை ஆட்டோமேட்டிக்காக அப்படியே நடக்குமா? அது ஒன்று. அதுக்கு அடுத்தது இன்னொன்று, சைமில்டேனியஸாக நீங்கள் வந்து பக்கத்தில் என்ன நடக்குது, என்ன நம்ம அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அந்த இதையும் யோசிச்சு கரெக்டாக அதையும் செயல்படுத்தி அதையும் தொடங்கணும். ஒரே நேரத்தில் எல்லா வேலையுமே நீங்கள் தொடங்கணும். கரெக்டாக ஒரே வேகத்தில் செய்யணும். இப்போ இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, அடுத்த வேலைக்கு என்ன தேவையா டக்குன்னு அப்படியே அந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ணி விட்டுறணும். அதைத்தான் அவர் சொல்கிறாரு. ஒரு வேலை கரெக்டாக பாதியில் செஞ்சுட்டு இருக்கும்போதே அடுத்த வேலைக்கு உண்டான ஸ்டார்ட் அப்பை நீங்கள் இப்பயே பண்ணிடணும். அது ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பல வகையான வேலையை நீங்கள் ஒரே நேரத்தில் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர் அதை தான் சொல்கிறார். ஒரே நேரத்தில் நீங்கள் என்னென்ன வேலைலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரே நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஒரே வேகத்தில் அதை செய்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தில் ஈடுபாடோடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அடுத்த ஒர்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்றதையும் யோசித்து டக்குன்னு அந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாரு அவர். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நீங்கள் எல்லாருமே அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களா இருக்காங்க. இப்போது ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க தான் நிறைய பேர். இப்போ ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு போய் நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இல்லை ஒரு சிக்னலில் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே வந்து ஒரு office ஒர்க்குக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே தான் இந்த விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ணுறேன். ஸோ அடுத்தது என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி செய்யும்போது அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர் விமான பைலட்டு தான் ஞாபகத்துக்கு வர்றது எனக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர் விமானத்தோடைய பைலட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகள் செய்யணும், பலவிதமாக சிந்திக்கணும், பல வகையாக பார்க்கணும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஆக்ஷன் படமெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஹாலிவுட் படமெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒரு போர் விமானத்தோட, அதாவது ஃபைட்டிங் ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விமானத்தில் இருக்கிற பைலட்டை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வர்ற ஃப்ளைட்டு எந்த திசையிலேருந்து வருதுன்னு பார்க்கணும். அதாவது அதுதான் வந்து அந்த தும்பியெல்லாம் சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க இல்லையா, அது வந்து கண்ணே வந்து தலையும் தலை எது கண் எதுன்னு தெரியாத மாதிரி தான் இருக்கும். அது கண் அவ்வளோ பெருசாக இருக்கும், பரந்த கோணத்தில் பார்க்கும். நீங்கள் பிடிக்கிறதுக்கு போனீங்கன்னா நீங்கள் பின்னாடி இப்படி பிடிக்கிறதுக்கு போவீங்க, அந்த தும்பி பறந்துடும். நான் சின்ன வயசில் இருக்கும்போது அதை ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்குமே அது தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பின்னாடி இருக்கும் வால் இப்படி தொட போவீங்க, தொட போனோடனே அப்படியே டக்குன்னு கிட்டத்தில் போகும்போதே பறந்துடும். எப்பட்றா பின்னால் நம்ம கையெடுத்துட்டு போனது முன்னால் எப்பட்றா அதுக்கு தெரிஞ்சுது, நம்ம யோசிச்சிருக்கோமா என்னைக்காவது? அதை தான் அவர் சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும், எல்லா விஷயத்தையும் பரந்த கோணத்துல இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஒரு விஷயம். இந்த போர் விமான பைலட் ஏன் அவருக்கு ஞாபகத்துக்கு வராங்கன்னா, அதுதான் அவர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாரு. அவன் எல்லா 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 விஷயத்திலுமே நீங்கள் வந்து ஒரு போர் விமான பைலட், அதாவது போர் விமானி ஓட்டுநராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்றத நிரூபிக்கிறார். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு விளக்கம் அழகாக சொல்கிறாரு அவர். ஒரு போர் விமானத்தோடைய பைலட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆப்போசிட்டில் வர்ற விமானம் எந்த திசையிலேருந்து வருதுன்னு பார்க்கணும். நம்மளை யார் ஷூட் பண்ணுறாங்க, எந்த திசையிலேருந்து புல்லட் நம்ம ஃப்ளைட் மேலே படுது அப்படின்றத பார்க்கணும். இன்னொன்று, அவர் அதில் படாமல் ஓட்டணும். லெஃப்ட்டு ரைட்டு தலைகீழ அப்படியெல்லாம் ஓட்டுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வர்ற படங்களில் நிறைய படத்தில், இப்போ ஹிந்தியில் ஒரு படம் வந்துச்சு, தமிழில் ஒரு படம் இருந்துச்சு, தெலுங்கில் ஒரு படம் இருக்குது ஃப்ளைட் ஜெட்டை பற்றி. அந்த மாதிரி இப்போ போர் விமான படங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வரிசையாக இப்போ போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் நிறைய படங்கள் வந்துச்சு. ஹாலிவுட்டில் ஒரு படம் இருக்குது, என்னவோ ஒரு டாம் குரூஸ் நடிச்சதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், டாம் குரூஸை யாரோ நடிச்சிருக்காங்க அந்த படத்தில். அந்த படமும் ஃப்ளைட்டு ஓட்டுநராக தான் வருவாங்க. அந்த படம் சவுண்டெல்லாம் நிறைய பண்ணியிருந்தாங்க அந்த படத்தில். நானும் பார்த்தேன் அந்த படத்தை, ரொம்ப அருமையான படம். ஸோ புல்லட்டை அதே மாதிரி நம்ம வந்து அடுத்த எதிரி விமானத்து மேலே செலுத்தி ஆகணும், அதையும் பார்க்கணும். இதில் இடையில இடையில வந்து அந்த ஒரு பாம் போடுவாங்க இல்லையா, அந்த ராக்கெட் லான்ச் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சல்லுன்னு போய் தாக்கக்கூடிய அந்த ஒரு இது, அந்த இதையும் நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி தான் போர் விமானத்துடைய பைலட் வந்து செயல்படுவாங்க. உடனடியாக முடிவு எடுக்கக்கூடிய அந்த திறன் இருக்கணும். அந்த நேரத்தில் சுடலாமா வேணாவா, இல்லை இதுக்கு யாருக்கிட்டையாவது அப்ரூவல் வாங்கணுமா அப்படின்ற மாதிரி யோசிக்காமல் அவங்க வந்து செயல்படுவாங்க. அதனால தான் அவங்க வந்து எல்லா சோல்ஜர்ஸ், அதாவது ஆர்மியில் அதிகபட்சம் உயர்நிலையில் யார் இருக்கான்னு பார்த்தா இந்த போர் விமானத்தினுடைய பைலட்டுங்க தான் இருப்பாங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய பொசிஷன். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் எப்படியெல்லாம் வந்து பாதுகாப்பு பண்ண முடியும், ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் சண்டை வர வைக்க முடியும். ஒரு போர் விமானி நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அடுத்த நாட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு பாம்பை போட்டு வந்துடலாம். ரெண்டு நாட்டுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது. ஆனால் ஆப்போசிட்டில் வர்றவங்கள நம்ம தாக்கி ஆகணும், நம்ம ஃப்ளைட் மேலே எந்த குண்டும் பற்றக்கூடாது. இவ்வளோ விஷயத்தையும் ஒரே நேரத்தில் செயல்படுத்தி ஆகணும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய வேலைகளை நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தா நம்மளோட நிலை உயர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து ரியோ ஒகாவா வந்து சொல்கிறாரு. ஸோ இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சிட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான இடத்துல நின்று கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் பஸ்ஸு போய்கிட்டு இருக்கும், இந்த பக்கம் ஆம்புலன்ஸ் போகும், இந்தாண்ட பக்கம் ட்ரெயின் கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்கும் பிரிட்ஜு மேலே, இன்னொரு பக்கத்துலேருந்து ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பைபாஸில் போகிற வண்டிங்க போய்கிட்டு இருக்கும். ஒரு ஹெவி சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ குறுக்கும் நெடுக்குமா பரபரப்பாக பைக் ஓட்டிகிட்டு போகிறவங்க, கார் ஓட்டிகிட்டு போகிறவங்க, பஸ்ஸு ஓட்டிகிட்டு போகிறவங்க, அதுவும் இந்த சிக்னலில் அந்த கவர்மெண்ட் பஸ் எல்லாம் வந்து திருப்பும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கும். சர்ருன்னு வந்து திருப்பார். அந்த நேரத்தில் ஒரு பைக் கார் கிராஸ் பண்ணுவார். ஆனால் ரெண்டு பேருமே மோதாமல் அழகாக அது இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த மாதிரி நீங்கள் அந்த ஒரு பரபரப்பான சுச்சுவேஷனில் எல்லாமே சரியாக நடக்குது இல்லையா, அந்த மாதிரி செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு திட்டமிடலோட எல்லா வேலையிலையும் திறன்பட எல்லா விஷயத்துலையும் உங்களோட மைண்டை ஃபோக்கஸ்டாக வச்சு கரெக்டாக அந்த விஷயத்தை செயல்படுத்தும் போது, ஒரே வேகத்தில் செயல்படுத்தும் போது நீங்கள் எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கிறதுக்கும் முன்னிலையில் நிற்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லி ரியோ ஒக்காவா வந்து சொல்கிறாரு.
இது ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, இன்னைக்கு தேதியில் அனைவருமே ஏதோ ஒரு அலுவலகத்துக்கோ ஒரு நிறுவனத்துக்கோ தான் நம்ம போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு வேலையில் ஸ்ட்ரக் ஆகிடுறோம், மிஸ்டேக் வருது, அது மூலிமா நமக்கு கெட்ட பேர் வாங்கிக்கிறோம், இல்லை ஒரு தப்பான விஷயம் செஞ்சிட்டோம், ஒரு வேலையில் தப்பு நடந்துருச்சு அப்படின்னா நம்ம சம்பளத்துலேருந்து காசை வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. தப்பு நடந்துருச்சு, உன்னால தான் இது மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட இருக்கிற பணத்துலேருந்து அவங்க ஒரு என்ன சொல்கிறது, நீ தப்பு பண்ணிட்ட அதனால் உனக்கு இந்த சம்பளம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அந்த மாத சம்பளத்தை நம்பி தான் இருக்கிறோம். ஏன் நான் இதை பதிவு பண்ணுறேன்னா, அனைவருக்குமே ஒரு விஷயம் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த மாத சம்பளத்தை வைத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஓடுகிறது. இந்த விஷயத்தை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் முன்னிலையில் நிற்கிறதுக்கும் உங்களோட வாழ்க்கை மேம்படுறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த பதிவை நான் இடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய அண்ணா அக்கா தங்கச்சி அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட பரப்ப செய்கிறீங்களோ உங்களுக்கும் பாசிட்டிவாகவே தான் இருக்கும் அப்படின்றதுனால நான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை நல்ல செய்தியோடு சந்திக்கிறேன். அதுவிடம் உங்களிடமிருந்து விடை பெறுவது திருமால்.